Trending town நேயர்களுக்கு வணக்கம். என்னோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சூர்யா. நான் வந்து சாத்தியா மில் ஸ்டோர்ன்ற ஒரு நிறுவனத்தில் நான் வந்து இதாக இருக்கேன், மெம்பராக இருக்கேன். நம்மளோட கடை வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சு 40 வருஷம் ஆச்சு. இந்த வருஷம் ஆண்டுல நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய மிஷின்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். Catering item plus flour mill machinery, கம்பு அரிசி, மாட்டு தீவனம், எல்லா மசாலா ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அரைக்கிற மாதிரி மிஷின்ஸ் எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கரும்புச்சாறு மிஷினு. இது வந்து பார்த்தீங்கன்னா 1.5 HP single phase motor. ஒரு மணி நேரத்துக்கு 200லேருந்து 300 கிளாஸ் நம்ம அவுட்புட் எடுத்துக்கலாம். இது வந்து கரண்ட் கன்சப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 2 யூனிட் தான் எடுக்கும். அதே மாதிரி ஒன் டைம் க்ரஷ் தான். இது வந்து நம்ம ரெண்டாவது தடவை நம்ம விடணும் அப்படின்னா நம்ம வந்து நம்ம புதினா மல்லி அதை வைக்கிறோம்னா பட் ரெண்டாவது தடவை விட்டா போதும். மித்தபடி இது கரண்ட் பர்பஸ் மாடல். இது வந்து அதே மாதிரி நம்மளோட புது மாடல், புது லான்ச் இது. இது வந்து ஹோண்டா இன்ஜின் நம்ம பிளேஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து பெட்ரோல் இன்ஜின். ஆக்சுவலா வந்து இது வந்து பெட்ரோல் இன்ஜின் 3 ரோலர் தான். அது எஸ்எஸ் ரோலர் எல்லாமே நம்ம கெட்டி ரோலர் தான் போட்டிருக்கோம். இதோட ரோலர் பாத்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, நல்லா திக்னஸ் நல்லா, அது ஃபுல்லாவே கெட்டி தான் அது. இதோட குவாலிட்டி வைஸ் எல்லாமே நல்லா இருக்கும், உங்க ட்ரெஸ் நல்லா இருக்கும். இது 5 இயர்ஸ் ஒன்ஸ் மட்டும் மாத்தினா போதும். மித்தபடி இது குவாலிட்டி வைஸ் எல்லாம் நல்லா இருக்கும், நம்ம அட்டன் பண்ணி தரலாம் அதனால. அதே மாதிரி அடுத்த ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா எண்ணெய் ஆட்டுற மிஷின். இது எண்ணெய் ஆட்டுற மிஷின் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிறுதொழில் வீட்லயே நம்ம செய்யற மாதிரி நம்ம டொமஸ்டிக் மாடலும் இருக்கு. இது வந்து சிறுதொழில் செய்யறவங்களுக்கு இது சிறுதொழில் பாத்தீங்கன்னா ஒரு மணிக்கு 8 to 10 kilo capacity உள்ளது. இது நம்ம தேங்காய், கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், எந்த எண்ணெய்னாலும் நம்ம எடுத்துக்கலாம். கொப்பரை தேங்காவை மட்டும் நம்ம கட் பண்ணி சின்ன பீசஸா போட்டோம்னா கட் பண்ண நம்ம ஆயில் எடுத்துக்கலாம். இது வந்து சாத்துக்குடி புளியர் மிஷின் ஆஸ் யூசுவல் உங்களுக்கு தெரியும். சாத்துக்குடி, ஆரஞ்சு, மாதுளை மட்டும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம் இது. அதே மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா மசாலா ப்ராடக்ட் அரைக்கிறதுக்கு, மாட்டு தீவனம் அரைக்கிறதுக்கு, பல்கா மொத்த அளவுக்கு இது நல்லா இருக்கும். இதோட கெப்பாசிட்டி வந்து பாத்தீங்கன்னா மணிக்கு 100 to 150 kilo capacity. இதுக்கு 10 HP to 15 HP motor தேவைப்படும். நம்ம கீழே வந்து இது வந்து பழைய மாடல்ல பாத்தீங்கன்னா கீழே நம்ம துணி கட்டி பிடிச்ச நம்ம ஒவ்வொருக்கும் அவுட்புட் எடுக்கிற மாதிரி வரும். ஆனா இந்த டைப்ல எப்படின்னா நம்ம அரை கண்டினியூஸா அரைச்ச நம்ம ப்ளோயர் சைக்கிள் மூலியமா நம்ம எடுத்துக்கலாம். அதுல அது ஒண்ணுதான் இதுல பிளஸ் பாயிண்ட். இது நல்லா குவாலிட்டி, இது நல்லா போயிட்டு இருக்கு. இது வந்து மாவாளிக்கு மாவு சலிக்கிற வைப்ரோ ஷிஃப்ட்னு சொல்லுவாங்க. மாவையே நம்ம கப்பி மாவு தனியா பிரிச்சுக்கலாம், மாவு தனியா பிரிச்சுக்கலாம். அந்த வைப்ரோ ஷிஃப்டர் இது 24 இன்ச்ல இருந்து 60 இன்ச் வரைக்கும் நம்ம அவைலபிளா இருக்கு, நம்ம ஸ்டாக் அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி இது வந்து புது அல்லர். நம்ம ரைஸ் மில்ல பாத்தீங்கன்னா கூலியார மாவு மில்ல பாத்தீங்கன்னா அல்லர் நம்ம 2 சிலிண்டர் அல்லர் யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பழைய மாடல்ல வந்து பாத்தீங்கன்னா 10 to 15 HP use பண்ணிட்டு இருப்பாங்க. இது வந்து 15 to 20 HP model. இது வந்து ஷாஃப்ட் வந்து 2 இன்ச்சு ஷாஃப்ட். எல்லாமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியா வந்திருக்கு. இதுல வந்து 2 சிலிண்டராவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பிளஸ் 2 சிலிண்டர் பிளஸ் 1 ஸ்டோனாவும் யூஸ் பண்ணலாம். இது கூலியர் வரைக்கும் ஒரே அறையில பாலிஷ் எடுக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த டைப் மாடல். இல்ல எனக்கு வெறும் வந்து துளி கழட்டு மட்டும் போதும் நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி 2 சிலிண்டர்லாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது புது டைப் மாடல், இது பாருங்க. அதே மாதிரி நம்மகிட்ட வந்து ரோஸ்டர் மிஷின் இருக்கு, வறுக்கிற மிஷின் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன சொல்றது, ரவா ரோஸ்ட் பண்ணிக்கலாம், சத்து மாவு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி என்ன டைப் மசாலா மல்லி எதுனாலும் வறுத்துக்கலாம் இதுல. இது கேஸ் டைப் தான். இது நல்லா ஒரு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரிக்கு யூஸ் பண்ற மாதிரி ஒரு மிஷின் இது. இது வந்து பாத்தீங்கன்னா பைலட்ன்ற ஒரு பிராண்டோட நம்ம டீலர், நம்ம கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமா பைலட் பிராண்டோட டீலரா இருக்கும். இது வந்து நம்ம மாட்டு தீவனம் அரைச்சிக்கிறதுக்கு, பிளஸ் வந்து வெடி உப்பு அரைக்கிறதுக்கு, நம்ம சங்கரன் கோயில் சிவகாசி அந்த சைட்ல பாத்தீங்கன்னா அதிகமா இது வந்து இந்த மிஷின் நல்லா நல்லபடியா போயிட்டு இருக்கும் இந்த மிஷின். அதே மாதிரி இது வந்து ஓஸ்டர்ல ரைஸ் செல்லர் இது. இது வந்து சிங்கிள் பேஸ் 3 HP Crompton motor போட்டிருக்கோம். மணிக்கு 2 மூடை, மணிக்கு 2 மூடை நெல்லை வந்து பாலிஷ் அரிசியா எடுத்து நமக்கு தரோம், சரிங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாரல் பல்வரேசன் சொல்லி இது நம்ம கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமா நம்ம டீலரா எடுத்து நம்ம சப் டீலர், நம்ம டீலர் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். மதுரையில பண்ணிட்டு இருக்கோம். இது எம்எஸ்லயும் அவைலபிளா இருக்கு, எஸ்எஸ்லயும் நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. இது வந்து 2 HP 3 HP single பேஸ்ல இருக்கு, 3 பேஸ்ல இருக்கு. இதை விட்டுட்டா அடுத்து 5 HP 7 HP 10 HP வரைக்கும் நம்மகிட்ட ஸ்டாக் அவைலபிளா இருக்கு. எப்பவுமே நம்மகிட்ட வந்து பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா கோதுமை அரிசி, கம்பு, மக்காச்சோளம் இதெல்லாம் அரைக்கிற மாதிரி மாடல் இது. இதையும் பாருங்க, இது எம்எஸ் மாடல் இது, இது எஸ்எஸ் மாடல் இது. இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா வீட்டிலே சிறுதொழில் கோதுமை அரிசி அரைக்கிறவங்களுக்கு, மாவு அரைக்கிறவங்களுக்கு ஒன்லி ஃபார் ஃப்ளோர் ஐட்டம்ஸ் மட்டும் தான் இந்த மிஷின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா. மசாலா ப்ராடக்ட்ஸ் அரைக்க முடியாது, சிறுதொழில் செய்றவங்க மாவு அரைச்சிக்கலாம் இதுல. Thank you.